அம்பேத்கரின் மக்களால் அவமதிக்கப்பட்ட ஒரு சோகமான சம்பவத்தை கொண்டது. அவர் ஒரு நீதி அமைப்பை எழுதியவர். ஆனால் உண்மையில் நீதியில்லாதவனாகவே நடந்து கொண்டார்கள். இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்கியவர் ஒரு சட்டக்கூட்டத்தில் பேச வந்தபோது என்ன நடந்தது தெரியுமா? அவர் பேசத் துவங்கும் முன் சிலர் மேடையை விட்டு வெளியே நடந்தார்கள். அவர் பேசாமல் அமைதியாக கண்ணீருடன் நின்றார். ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதற்காக இந்தியாவின் பெரிய மனிதருக்கும் மரியாதை கொடுக்கவில்லை. ஒரு நாட்டு மக்கள் அவர் எழுதிய சட்டத்தை கொண்டாடினார்கள், ஆனா அவரை நேசிக்க மறந்தார்கள். அவர் நீதியை எழுதியவர், ஆனா நீதி இல்லாதவர்களும் தான் வாழ்ந்தார். அம்பேத்கரின் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் தன்னையே செதுக்கிக் கொண்ட வார்த்தைகள். பசியை வெல்ல முடியாதவன் பேரறிவை வென்றான். அவமானத்தால் அழுவதை நிறுத்தினார், மாற்றத்துக்காக எழுதத் தொடங்கினார். கல்வி என்பது ஆயுதம், அதையே அவர் துப்பாக்கியாக மாற்றினார். தாழ்த்தப்பட்டவரின் குரலாக உச்சநீதிமன்ற மேடையில் பேசினார். அழிக்க முயன்றவர்கள் இன்று அவரை நினைத்து வாழ்கிறார்கள். ஜெய் பீம். அவர் எழுதின வரிகளை நீங்க மறக்க மாட்டீங்க. நாங்க சொல்ற சத்தத்தையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.